Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில வந்து கேது பகவானும், கும்பத்தில் சனி சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போற வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாம் தேதி ஏகாதசி, இருபத்தி ஒன்னாம் தேதி திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ ஒரே நட்சத்திரமோ திதியோ அது யோகமோ வந்ததே ஆனால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள். இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பார்த்தேன்னா பௌர்ணமி. இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் வரும். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களையா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கு வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு குடும்பம் இந்த வாட்டி துவாதசி வேற வரும், அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பா. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களே அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். Mithunam, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். புத பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று இருக்கார். அந்த வாரத்தில் புத பகவானோட சேர்ந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் சேர்ந்திருக்கார். அத்தோடு சேர்ந்து ராகுவும் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். மிதுனராசிக்காரர்கள் உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா புத பகவான் நீச்சம் பெற்றிருக்கார், ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர இந்த பிபி ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் அவரே சப்தமாதிபதி அப்படின்றதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் நடக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு புதிய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ம மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மனசில் வந்து கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக தாயின் உடல்நிலையை சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல வந்து சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்கார். இவர் வந்து ஆறாம் அதிபதி, ஆறு பதினொன்றின் அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு பார்த்து கொண்டிருந்தார்களேயானால் மேல் படிப்புக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையின் சம்பந்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய, அதாவது சந்திர பகவான் இந்த வாரம் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பிக்கிறார். அதாவது பத்தொன்பதாம் தேதி மத்தியானம் வரலும், அதாவது சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதாவது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டம். பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்துக்குன்னு சில இதெல்லாம் செலவு பண்ணுவீங்க. வீட்டை வந்து அழகுபடுத்துறதுக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியிலேயே ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய சந்திர பகவானாக இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா கிட்ட பௌர்ணமியை நெருங்கும் நெருங்கக்கூடிய ஒரு நிலவுன்றதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சந்திர பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். மூன்றாம் இடத்துல போகும்பொழுது குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம். குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால மூன்றாம் இடம் வலுத்து போகிறது. இருந்தாலும் மூன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது கவனத்தோடு எடுக்கிறது. அந்த புதிய முயற்சிகள் மூலியமாக வெற்றிகள் நிச்சயமாக கிட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். காதில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நிச்சயமாக அது வந்து நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இருபத்தி நாலாம் தேதி மதியம் வந்து ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார். அது வந்து இருபத்தி நாலாம் தேதி மதியத்திலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரலும் இருபத்தி ஏழாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்பொழுது பௌர்ணமி யோகம் அமையிறது. சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காது.
பொ-, பொது பொதுவாக பார்த்தீங்களேனால் இந்த வாரம் வந்து உங்களுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா மறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து விநாயகரை சுற்றிட்டு வர்றதும், அதை தவிர வந்து இந்த வாரத்தில் வந்து பௌர்ணமி வர்றதுனால சத்யநாராயண பூஜை பண்ணிட்டு வாங்க. இது வந்து உங்களுடைய ஏற்றத்திற்கு நல்லபடியாக வழிவகுக்கும் அப்படின்றத சொல்கிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.